சுகர் இருக்கிறவங்க, டயபிட்டிஸ் இருக்கிறவங்க என்ன அரிசிங்க ரொம்ப சிறந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா மணிச்சம்பா அரிசி, அடுத்ததாக கருங்குருவை அரிசி. இந்த மணிச்சம்பா அரிசி சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்ப ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். இதை நல்லா வேக வச்சு வடிச்சு சாப்பிடணும், குக்கர்ல சாப்பிடக்கூடாது. அதே மாதிரிதான் இந்த கருங்குருவை அரிசின்னு சொல்றதும் சாப்பிடும்போது கால்கள்ல அதிகமான எரிச்சல் இருந்தா அது நமக்கு குணமாக ஆரம்பிக்கும். சித்த மருத்துவத்துல இருக்கக்கூடிய மதுமேக சூரணம் இல்லைன்னா குடிநீர் சூரணம் அப்படின்னு சொல்றோம். ஸோ இது கஷாயமாகவும் கிடைக்குது, சூரணமாகவும் கிடைக்குது. டெய்லி காலையில ஒரு 60 ml இந்த கஷாயத்தை தொடர்ந்து குடிச்சுக்கிட்டே வரும்போது சுகர் லெவல் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். முக்கியமா நடக்கும்போது மூச்சு வாங்குது, சுகர்னால எனக்கு வந்து வெயிட் லாஸ் ஆகுது, அடிக்கடி எனக்கு தலைவலி, ஹேர் ஃபால், முக்கியமா பெண்களுக்கு சுகர் வந்ததுக்கு அப்புறம் இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பா இந்த மதுமேக சூரணம் தாராளமா நீங்க பயன்படுத்தலாம். அதே மாதிரி நான் சொன்ன இந்த இரண்டு அரிசி வகைகளும் நம்ம சமைத்து சாப்பிடும்போது சுகர் லெவல் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். நம்புங்கள், நலம் பெறுங்க. நன்றி.